இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொண்டு வரும்படியாய் தேவன் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். யோவான் பதினைந்து நான்கு, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். Abide in me, I in you. As the branch cannot bear fruit of itself unless it abides in the vine, neither can you unless you abide in me. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரே ஒரு வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவிற்குள் நாம் நிலைத்திருக்கின்ற போது கர்த்தர் நாம் இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு அவர் கற்பிப்பார். அப்படி அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய சத்தத்திற்கு, அவருடைய வழியிலே நாம் நடக்கின்ற போது நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்காய் கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய், அநேகரை கிறிஸ்துவண்டை கொண்டு வருகிற பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்து நம்மை எடுத்து பயன்படுத்துவார். என் வார்த்தையில் நிலைத்திருங்கள் என்று ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார். அவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கின்ற போது இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையின்படி நம்மை நாம் அர்ப்பணித்து வாழ்வோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? அப்பொழுது ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நாம் ஒவ்வொருவரும் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் நம் பிதா மகிமைப்படுவாராம் என்று வேதம் சொல்கிறது. நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? இயேசுனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்க நம்மை அர்ப்பணிப்புகின்ற போது கர்த்தர் நாம் ஒவ்வொருவரும் ஆவியின் கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய் நம்மை அவர் எடுத்து பயன்படுத்துவார். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள் என்று. ஆமேன். இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பிலே, அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கின்ற போது தேவன் விரும்புகிற பாத்திரங்களாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். அது மாத்திரமல்ல, ஆவியின் கனியை கொடுக்கிற பிள்ளைகளாய் நம்மை அவர் எடுத்து பயன்படுத்துவார். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று. எனக்கு அன்பான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நாம் நிதானித்து அறிந்து இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை அண்டையை நாம் வருவோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் இவ்விதமான ஆவியின் கனிகளினாலே நம்மை நிரப்புவார். நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து கிறிஸ்துனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். அர்ப்பணித்த ஒவ்வொரு தனிநபர்களையும் உம்முடைய அபிஷேகத்தினாலும் உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய வார்த்தையினாலும் நீர் நிரப்பி ஒவ்வொருவரையும் நீர் விரும்புகிற பாத்திரங்களாய் இந்த நாளிலே நீர் உருவாக்குவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.